பிரபுதேவாவோட நீங்கள் எங்கே போனாலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அங்கே கூடிடுவாங்க. அப்போது பிரபுதேவா வந்து அந்த காதலன் டைமெல்லாம், காதலன் அவர் அள்ளித்தந்தவானம்னு அவரை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணார். ஸோ நம்ம இங்கே இருக்கிற பெரிய நடிகர்கள் போனால் கூட அவ்வளோ கூட்டம் கூடாது. ஆனால் பிரபுதேவா போனால் நீங்கள் எந்த மாநிலத்துக்கு போனாலும் ஒரு பெரிய கூட்டம் கூடிடும். ஒரு தமிழ் நடிகருக்கு பிற மாநிலங்களில் பெரிய கூட்டம் கூடுறது பிரபுதேவாவுக்கு தான் அப்படின்லாம் அவர் ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தார். தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு சினிமான்னு கூட சொல்ல முடியாது, அதை தாண்டி பிரபுதேவாவுடைய அந்த நடன அந்த அசைவுகள் இருக்கு இல்லையா, அது வந்து பல பேரை ஒரு பைத்தியமாக்கி வச்சுருந்தது. சினிமாவில் மார்க்கெட்டு முன்ன பின்ன போகும், விழும், எந்திரிக்கும், அதெல்லாம் வேறு. ஆனால் அவருடைய சாதனையை யாருமே வந்து முறியடிச்சதா தெரியல. ஓகே, இருக்கட்டும். அப்பேற்பட்ட பிரபுதேவாவுக்கு நமது மாஸ்டர் நமது முன்னோடி அப்படின்னு சிறப்பு சேர்ப்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நடன தினம் சமீபத்தில் வந்துச்சு, உலக நடன தினம். அந்த தினத்தில் அவரை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி பண்ணாங்க. எல்லாமே நல்ல விஷயந்தான். சென்னையில் வந்து பிரமாதமாக ஒரு ஹாலை புக் பண்ணி அல்லது ஒரு பிரம்மாண்டமான மேடையை ஏற்பாடு பண்ணி அங்கே வந்து நீங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருந்தீங்கன்னா நிஜமாகவே அது பெருமைக்குரிய விஷயமா இருந்திருக்கும். ஆனால் இந்த பள்ளி மாணவ மாணவிகளை ரொம்ப அந்த குஞ்சு குழுவான்லலாம் ஆரம்பித்து ஒரு 7, 8 படிக்கிற பசங்க வரைக்கும் அங்கே திரட்டியிருக்காங்க. சுமார் 5000 பேரை திரட்டியிருக்காங்க. தலா 2000 ரூபா வசூல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பிரபுதேவா வரப்போகிறாரு, தொடர்ந்து பிரபுதேவா பாடல்கள் 100 பாடல்களை அங்கே வந்து போடுவோம், அதற்கேற்ற மாதிரி இவங்க டான்ஸ் ஆடணும், இதை வந்து கின்னஸ் நிகழ்ச்சியாக நாங்கள் கொண்டு போக போகிறோம், அதற்காக நீங்கள் தலா 2000 ரூபா கொடுங்க அப்படின்னு வாங்கியிருக்காங்க. அதிகாலை 6 மணிக்கு அங்கே இருக்கணும். அதாவது 4 மணிக்கு ஒரு குழந்தை அதிகாலைக்கு எந்திரிச்சாதான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு 6 மணிக்கு வர முடியும். ராஜரத்னம் ஸ்டேடியம். இப்போ தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய நிகழ்ச்சி 6 மணிக்கு ஆரம்பிக்கப்படலை. என்ன காரணம் அப்படின்னா, பிரபுதேவா வர்றேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, வரலை. அவர் வருவார் வருவார் வருவார்னு இவங்க காத்துட்டே இருக்காங்க. கடைசி நேரத்தில் சொல்கிறாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரலை அப்படின்ட்டு. இந்த குழந்தைகள் 6 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து 7:30க்கு முடிஞ்சிரும்னு சொல்லப்பட்டு அழைச்சிட்டு வரப்பட்டவங்க. ஆனால் 9 மணி ஆகியும் அவங்கள வெயிலே நிற்க வச்சுருக்கிறாங்க. டான்ஸ் நடந்த பாடு இல்லை. ஏன்னா பிரபுதேவா வரணுமே. இவர் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்னா, முதல் நாள் இரவே எனக்கு உடம்பு சரியில்லைங்க, வர்றது சந்தேகம்தான்னு சொல்லியிருந்தா அவங்க நினச்ச மாதிரி 6 மணிக்கு ஆரம்பித்து 7:30 மணிக்கு முடித்து வெயிலுக்கு முன்னாடி பிள்ளைகளை அனுப்பிச்சிருப்பாங்க. வெயில், கடுமையான வெயில் சென்னையில் வந்து அப்படியே புரட்டி எடுக்குது. தமிழ்நாட்டிலேயே பல்வேறு இடங்களில் கடுமையான வெயில். சென்னை கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் அதுவே பயங்கரமாக இருக்குது. பல குழந்தைகள் சுருண்டு மயக்கம் போட்டு விழுந்து, காலையில் சாப்பாடு யாருக்கும் கொடுக்கல, வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. 2000 ரூபா வாங்கினவங்க இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது சாப்பாடாவது ரெடி பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் அந்த நிகழ்ச்சியை சொதப்பி, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை பிரபுதேவாவுக்காக நடத்தும் பொழுது நிஜமாகவே அவருக்கு கொஞ்சம் அக்கறை இருந்திருந்தால், உடம்பு சரியில்லாமல் போகிறதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம், அது யாருக்கு வேணாலும் நடக்கும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், முதல் நாளே ஃபோன் பண்ணி தம்பி நான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கணும். கடைசி நேரம் வரைக்கும் அவர் சொல்லாமல் விட்டது தான் மிகப்பெரிய பிரச்சனை. இத்தனைக்கும் அவர் ஹைதராபாத்தில் இருக்கிறாரு, நிகழ்ச்சி சென்னையில் நடக்குது. இப்போ சென்னையில் நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா கூட உடம்பு கொஞ்சம் பரவாயில்லன்னு நம்ம போய்க்கலாம் அப்படின்னு இருந்துடலாம். ஆனால் ஹைதராபாத்தில் இருக்கிறவருக்கு சென்னைக்கு நம்மளால் போக முடியாதுங்கிறது தெரிஞ்ச பிறகு சொல்லாமல் விட்டது ஏன் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏற்கனவே ஏஆர் ரஹ்மான் வந்து சென்னையில் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அது எவ்வளோ கேடுபாடாக முடிஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது நிச்சயமாக காவல்துறை வந்து அவங்கள கேள்வி கேட்கணும். என்ன நிகழ்ச்சி நடத்த போகிறீங்க, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகிறீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, அவர்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருக்கு, இவ்வளவும் கேட்டிருக்கணும். இப்போது எந்த நிகழ்ச்சியும் காவல்துறை அனுமதி இல்லாமல் இங்கே நடத்தவே முடியாது. 10 பேர் நீங்கள் கூடுனீங்கன்னா அதற்கு நீங்கள் அனுமதி வாங்கி தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 5000 பேரை ஒரு இடத்துல திரட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக அனுமதி இல்லாமல் திரட்டியிருக்க மாட்டாங்க. யார் வர்றாங்க, எப்படி நடக்கும் நிகழ்ச்சிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அப்படியே இவங்க மெத்தனமாக விட்டதனுடைய விளைவு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. பல பெற்றோர்கள் குமுறி அழாத குறை, கோபத்தில் வந்து எதையாவது போட்டு உடைக்கிற அளவுக்கெல்லாம் சில பேர் பேசுகிறாங்க. நிஜமாக அவர்களுடைய கோபத்தில் அவ்வளவு நியாயம் இருக்குது. இது இந்த ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சி சொன்னனே, இதே மாதிரி தான் பல பேர் அங்கே முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க அந்த நிகழ்ச்சியில். அதற்கப்புறம் ரஹ்மான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்லாம் சொல்லவே இல்லை. அவர் இந்த பணம் மட்டும் எப்படியாவது அவங்களுக்கு போய் சேர்ந்துரும்னாரு. இன்னைய வரைக்கும் அவர் கொடுத்த மாதிரி தெரியல. பணம்ங்கிறது ரெண்டாவது விஷயந்தான். அங்கு வர்றவர்கள் படுகிற அவஸ்தை தான் முதல்ல. அந்த அவஸ்தைக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க? அப்படி ஒன்றும் கிடையாது இல்லை. ஸோ அப்போது ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அதில் நாம் பாடம் கற்றுக்கணுங்கிறது இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இன்னொரு ஸ்டில்லு பார்த்தேன், அது பெரிய வேதனை. இதே நிகழ்ச்சி இங்கே நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு முத நாள் பிரபுதேவா வந்து IPL match பார்த்துக்கிட்டு இருக்கார். அதோட ஒரு ஸ்டில்லை போட்டிருக்கிறார், மேட்ச்சில் இருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ மேட்சுக்கெல்லாம் போக தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 5000 குழந்தைகளை ஒரு இடத்துல திரட்டியிருக்கோமே, நம்ம அங்கே போகணுமாங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் இருந்திருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய அநியாயம் இது. இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கு நான் வர்றேன்னு சொல்லிட்டு போகாத நடிகர்கள்லாம் இங்கே பல பேர் இருக்காங்க. ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். ஒரு பிரபலமான புலனாய்வு பத்திரிகையில் சினிமா நிருபராக இருந்தார் என்னுடைய நண்பர். அப்போ ஜீவா வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார், நடிகர் ஜீவா. இந்த SMS டைம்னு நினைக்கிறேன்.
அப்போ வந்து அவருடைய மகள் படிக்கிற ஸ்கூலில் ஒரு ஆண்டு விழா மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு ஒரு நடிகரை கூப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க ஸ்கூல் நிர்வாகம் ஃபீல் பண்ணியிருக்கு. முதல்ல இந்த கொடுமையை தடுக்கணும். ஏன்னா கல்லூரி ஸ்கூலு எல்லா இடங்கள்லையுமே விஐபின்னா இவங்க தான். எவ்வளோ பெரிய அறிஞர்கள், பேச்சாளர்கள், அற்புதமான கலைஞர்கள்லாம் இங்கே இருக்காங்க. எல்லாரையும் விட்டுட்டு நடிகர் வரணும், இல்லைன்னா நடிகை வரணும். இதுதான் வந்து பள்ளி நிர்வாகங்களும் கல்லூரி நிர்வாகங்களுமே எடுக்கிற முடிவாக இருக்குது. இந்த அசிங்கத்தை முதல்ல அவங்க நிறுத்தணும். ஏன்னா உங்களை விட பெரிய அறிவாளிகள்லாம் கிடையாது நடிகர்கள். எதுக்கு சொல்ல வரேங்கிறத நான் சொல்கிறேன். அறிவாளிகள் இல்லைன்னு சொன்னேன்ல, இந்த ஜீவா விஷயத்திலே சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த பத்திரிகையாளருடைய மகள் அங்கே படித்தாங்கன்னு, அந்த பொண்ணுக்கிட்ட உங்கள் அப்பா வந்து ரிப்போர்ட்டர் தானம்மா, யாராவது ஒரு நடிகரை வர சொல்லம்மா அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொன்னப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே நம்மளால் ஒரு முயற்சி பண்ணுவோமே முடிஞ்ச அளவுக்கு அப்படின்ட்டு அவர் வந்து ஜீவாவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. நான் இன்னார் பேசுகிறேன்னொடனே, சரிண்ணா நான் கண்டிப்பாக வந்துடுறேன், எத்தனாம் தேதி எங்கே நடக்குது அப்படின்லாம் கேட்குறாரு. இப்போ இவர் வந்து அந்த ஸ்கூல் பேர், இடம், எத்தனை மணி எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இவர் ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துகிறாரு, சார் இன்றைக்கி சாயங்காலம் நிகழ்ச்சி நடக்குது, நீங்கள் அவசியம் வந்துருங்கன்னு. வந்துடுறேன்னு சொல்கிறாரு ஜீவா. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவே இல்லை. மொத்த ஸ்கூல் நிர்வாகமும் காத்திருக்கு காத்திருக்கு காத்திருக்கு. எப்பா உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேளுமா அப்படின்லாம் அந்த பிள்ளைய டார்ச்சர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பிள்ளைப்பா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுது, அவங்க அப்பா ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணால் ஜீவா ஃபோன் எடுக்கலை. இப்போ அப்படியே டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லா டீச்சருமே அந்த குழந்தைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அப்பா பொய் சொல்கிறாரா நிஜம் சொல்கிறாரா, ஏன் இப்படி அசிங்கப்படுத்தின அப்படின்னு இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிச்சு. என்ன 8th 9th படிக்கிற புள்ள பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்கூல் நிர்வாகமே ஏதோ அந்த பொண்ணை வந்து ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி பார்க்குறதுக்கு அந்த புள்ள அழுதுகிட்டே வீட்டுக்கு ஓடியாந்து வீட்டில் பெருசாக கதறி கண்ணீர் விடும் பொழுது ஒரு அப்பாவுக்கு எவ்வளோ கோபம் வருங்கிறத யோசிச்சுங்க. அதாவது வரலைன்னு அவர் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. இவர் உடனே கோபத்தில் ஜீவாவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. எப்போ அடிச்சுட்டே இருக்கார். இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு எல்லாம் கலைஞ்சி போய் ராத்திரி 9 மணிக்கு ஜீவா ஃபோன் எடுத்து சொல்லுங்கன்றாரு. இவர் வந்த கோபத்து கண்ணா அப்படின்னு அவரை பிடிச்சி திட்ட, அவர் வந்து பயங்கர டென்ஷன் ஆகி திருப்பி திட்ட, இந்த தகராறு, இந்த வாய் தகராறு வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இப்போது கொஞ்ச நேரம் கழித்து ஃபோனை வச்சுட்டு ஜீவா ஃபோனை பாதியிலே கட் பண்ணுறாரு. அடுத்து 10வது நிமிஷம் ஒரு ஃபோன் வருது. எதிர்முனையில் ஒரு ஆண் குரல். நான் சென்னை போலீஸ் கமிஷனர் பேசுகிறேன், நீங்கள் வந்து ஜீவாவை பயங்கரமாக திட்டினீங்களாமே, உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு அந்த குரல் சொன்னோடனே, இதுதான் நடிகனுடைய அறிவு எங்கே இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். அன்னைக்கு சென்னையில் காவல்துறை கமிஷனராக இருந்தவர் லத்திகா சரண்கிற பெண்மணி. ஆனால் இவருக்கு ஃபோன் பண்ணது நான் ஒரு ஆண். அப்போ இவர் சொல்லியிருக்காரு, அட அறிவு கெட்ட முட்டா பயிலே, லத்திகா சரண்னு பெண்மணி தாண்டா இங்கே வந்து கமிஷனராக இருக்காங்க, இது கூட தெரியாமல் அவன் சொல்கிறான்னு நீ ஃபோன் பண்ணுற அப்படின்னு பிடிச்சி கடிச்சு, ஸோ அதுக்கப்புறம் அப்படியே இந்த பிரச்சனை போச்சுன்னு வைங்க. எதற்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, பள்ளி குழந்தைகளோடு விளையாடாதீங்க. பள்ளி குழந்தைகள் இல்லை, குழந்தைகளோடு நீங்கள் விளையாடாதீங்க. அவங்க பாவம் மென்மையான மனசு. வர்றேன்னா வந்துருங்க, வரலன்னா அட்லீஸ்ட் முதல் நாளாவது சொல்லுங்கள், நான் வரமாட்டேங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் விட்டுட்டு அவர்களை இந்த வெயிலில் காக்க வைத்தது அந்த காணொலியெல்லாம் டிவியில் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டுருவீங்க. சின்ன சின்ன குழந்தைகள். இதில் நம்ம பெற்றோர்களையும் குறை சொல்லணும். நடிகனுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா என்னத்துக்கு போகிறீங்க நீங்கள்? அப்படி இந்த பிள்ளைகளை போய் வெயிலில் ஆட விட்டு என்னத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க? இந்த அசிங்கத்தை முதலில் பெற்றோர்கள் நிறுத்துங்க, அப்புறம் பிள்ளைகள் நிறுத்திப்பாங்க.